பலனாய் எண்ணு. அவர்தான் உனக்கு சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுக்கிற, உன் தேவன் தான் சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுக்கிறவர். துன்மார்க்கன் அவரை தன் பலனா எண்ண மாட்டான். பைபிள்ல ஒரு இந்த விதையை பற்றிய உவமையில ஒரு காரியம், நாலு விதமான விதை, அப்படிதானே? ஒண்ணு வழியருகே விழுந்தது, இன்னொன்னு கற்பாறை நிலம், இன்னொன்னு முள்ளுள்ள இடம், இன்னொன்னு நல்ல நிலம். இதுல கற்பாறை நிலத்துல விழுந்த விதை இருக்கு பாருங்க, அது என்ன செய்யுமா? டக்குன்னு என்ன செய்யுமா? வளருமா. ஹல்லேலூயா. அதாவது வேர் கீழே போனாதான் கொஞ்சம் லேட் ஆகும் வர. வேர் கீழே போகாட்டா மேலே வளரும். ஆனா மேலே வளர்ந்தாலும் வேர் கீழே போக முடியாதனால என்ன ஆயிரும்? கொஞ்ச நாள்ல சோலி முடிஞ்சிடும். அந்த விதை மூலமா வந்த செடியோ கொடியோ அழிஞ்சு போயிடும் கொஞ்ச நாள்ல. அதை போலதான் துன்மார்க்கனுடைய தேவனை தன் பலனாக எண்ணாதவன் அவன் நகைக்கிற ஒரு நிலைமைக்கு தான் போவான். ஒரு காலத்துல ஒரு கட்டத்துல அவனை பார்த்து சிரிப்பாங்க எல்லாரும், வெட்கப்படுத்துவாங்க, நிந்தனைக்குட்படுத்தப்படுவான். ஆனால் தேவனை தன் பலனாக எண்ணுகிறவன் அவன் ஒருவேளை தாமதமானாலும், அல்லேலூயா. பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்களேன். அவனுடைய அஸ்திபாரம் எப்படி இருக்கும்? அது நித்திய அஸ்திபாரம். அது அந்த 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 செடி அது வேர் விட்டு அதுக்கப்புறம் தான் மேல வரும். ஆனா இவன் அப்படி இல்லை, உடனே துன்மார்க்கன் செழித்து அழிவான். துன்மார்க்கன் செழித்து அழிந்து போவான். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவன் அந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, அவன் தேவனை தன் பலனாக எண்ணாதபடினால அவன் நகைப்புக்கு இடமாக ஒரு நாள்ல மாறிவிட்டான். நானோ, அவர் சொல்றாரு, அடுத்து சொல்றாரு, வாசிங்க 7 வாசிச்சு 8 வாசிங்க. எண்ணாமல் என்பார்கள், நானோ. போதும் போதும், நிப்பாட்டிங்க. அவன் தேவனை தன் பலனா எண்ணாதபடினால அவன் நகைப்புக்கு உள்ளாயிட்டான். ஐயா, அநேகர் சிரிக்கிறது மாதிரி ஆயிட்டான். தேவனை தன் பலனா எண்ணுகிறவர்கள் ஒருவேளை அவருடைய ஆரம்பம் சிரிக்கிறது போல இருக்கலாம். யோபு பார்த்து சொல்றாரு, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும் அப்படிங்கிறார். என்னது?
இல்ல இல்ல, அது வேற வசனம். இதுல யோபுல சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு, இன்னொரு வசனம் சொல்ற, ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும் அப்படின்னு. அது இன்னொரு வசனம். யோபு சொல்ற, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. எனவே கண்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய துவக்கம் எப்படி இருக்கிறதோ அதை குறித்து கவலை இல்லைங்க. ஆனா உங்க முடிவு சம்பூர்ணமா இருக்கும். கையை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.